Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற படம் தமிழ் படம். ம் ஏன்னா எல்லா வழக்கமாக எப்போ பார்த்தாலும் இது நிறைய இங்கிலீஷ் படம் பேசுகிறோம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, பொதுவில் அதிகம் பா அறியாத படங்களாக இருந்துடக்கூடாது, இல்லை ரொம்ப பிரபலமான படமாக இருந்தும் பார்க்க தவறி இருக்கலாம் நம்ம நிறைய பேர். அதுக்காகத்தான் அந்த படங்களெல்லாம் தேடி நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிளவுட் அட்லஸ்ன்ற படமே வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு வந்துட்டு போவோம், நான் பார்க்க மாட்டேன். அப்புறமா பார்த்தப்ப தான் ஆச்சரியமாயி அதுக்கப்புறம் ஒரு மூணு தடவை பார்க்குற மாதிரி ஆச்சுன்னு வைங்களேன். ஸோ இது மாதிரி ஒரு வித்தியாசமான படங்களையும் நம்ம நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமே தவிர ஆங்கில படங்கள் பார்த்தா பெரிய புத்திசாலி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆங்கில படங்கள் நல்லா இருக்கு, அதனால பார்க்குறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ தமிழ் படங்கள்ல நல்ல படமே இல்லையா அப்படின்னா அதெல்லாம் நிறைய படங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு படம் சொல்கிறேன், இன்னைக்கு பார்க்க போகிற படம். அந்த படம் என்ன அப்படின்ற பேரை சொல்றதுக்கு முன்னாடி பேர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, தமிழில் பார்த்துருப்பீங்க. பராசக்தி தான் அந்த படம். கலைஞரின் கதை வசனத்தில் வந்த படம். கலைஞரோட சிறப்பு என்னன்னா, அண்ணா திரையுலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி வந்துட்டார். அதுதான் ஸ்பெஷல். அண்ணாவே கலைஞருக்கு அப்புறம் தான் திரையுலகத்துக்கு வர்றாருன்னு வைங்களேன். ஒரு வருஷமா ரெண்டு வருஷம் முன்னாடி வந்துட்டார் கலைஞர். அப்போ இந்த பராசக்தியில வந்து வெளியே சும்மா ஒரு கதை சொன்னா எப்படி இருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன். ஊர்ல ஒரு தங்கச்சி, அது வந்து கணவன் செத்துட்டாரு, வறுமையில வாடுறாங்க. வெளிநாட்டுல இருக்க பணக்கார அண்ணன் வந்து அந்த தங்கச்சியை காப்பாத்தி மறுபடியும் நல்ல நிலைமையில வாழ வைக்கிறாங்க. இவ்வளவுதான் கதைன்னு வச்சுக்கோங்க. படத்துல மொத்த கதையே இவ்வளவுதான். ஆனா இந்த கதையை வந்து மூணு மணி நேரத்துக்கு ஓட்டுற மாதிரி ஒரு படத்தை விறுவிறுப்பாகவும் கொஞ்சம் கூட தொய்வே இல்லாமல் பார்க்குற அளவுக்கு ஒரு படத்தை உருவாக்கணும்னா அதுதான் கலைஞரின் திரைக்கதையோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி ஒரு திரைக்கதையை அவரால் மட்டும்தான் எழுத முடியும். அது வந்து வேற யாராலையும் எழுதவும் முடியாது. அவ்வளோ அருமையான ஒரு படமாக இருக்கும். அதாவது கதைப்படி பார்த்தீங்கன்னா, கல்யாணின்னு அவர் தங்கச்சி இருப்பார், இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு கல்யாணம் பேசி வச்சுருப்பாங்க, கல்யாணம் ஆகிருக்கும். அந்த கல்யாணத்துக்கு அவங்க அண்ணன் தம்பி மூணு பேருமே வந்து பர்மாவில் இருப்பாங்க. அவங்களால உடனடியாக வர முடியாது. அதற்குள்ள அந்த கல்யாணம் முடிந்த பிறகு ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த க கல்யாணியின் கணவர் செத்துருவார். கை குழந்தையோட க கல்யாணி தனித்து விடப்படுவாள். அப்போ அவ என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு இட்லி கடை போட்டு உட்கார்ந்துருப்பாள். முதல்ல அவங்க தம்பி தான் வருவார், கடைசி தம்பி தான். முதல்ல ஒரு நடுவில் உள்ள தம்பி போயிருப்பாரு. அவர் என்ன ஆனாருன்னு தெரியலன்னு சிவாஜி அனுப்பிச்சிருப்பாங்க. அதாவது எஸ் எஸ் ரா ராஜேந்திரன். சிவாஜி ரெண்டாவது தம்பியாக வருவார். அவர் வரும்போது சென்னையில் வந்து இறங்குவார்.
டிப் டாப்பாக கோட் சூட்லாம் போட்டு வந்து ஒரு ஹோட்டலில் தங்குவார். அங்கே வந்து ஒரு விபச்சாரியோட தொடர்பு ஏற்பட்டு அவ இவர் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிடுவார். இவர்கிட்ட வேற ஒன்றுமே இருக்காது, கையில் காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது, போட்டிருக்க அந்த ஒரு ட்ரெஸ்ஸை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. அதோட தெருவில் விடப்படுவார். கையில் காசு இல்லை, எந்த தொழிலும் இல்லை, யாரையும் தெரியாது மெட்ராஸில். அப்படியே அவர் சாலையில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது கல்யாணியை தேடி கண்டுபிடிச்சிடுவார். கண்டுபிடிச்சா இவருக்கு வந்து தன்னை போய் அடையாளப்படுத்திக்கொள்ள பயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்மளே அவளை காப்பாற்றலான்னு வந்தால் நம்மளே இப்போ ரொம்ப ப பிச்சைக்கார வேஷத்துக்கு வந்துட்டோம், நம்ம அண்ணன் இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லி அவள் வருத்தப்படுவா. அதனால நம்ம வந்து ஒரு பைத்தியக்காரன் மாதிரி நடிப்போம். நடிச்சுக்கிட்டு பைத்தியம் பிடிச்ச ஒரு நபர் போல அவளை சுற்றி வேற யாரும் வந்து ஆண்கள் வந்து தொந்தரவு கொடுக்காம பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்மளால அவ்வளோதான் செய்ய முடியும், இருக்கிற வரை அதையாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பைத்தியமாக நடித்து கொண்டு அங்கே தன் தங்கையை சுற்றி சுற்றி வந்து பாதுகாப்பார். ஒரு பெரிய பணக்காரன் ஒருத்தன் வருவான். அவன் எப்போ பார்த்தாலும் இவரை இந்த பெண்ணை வந்து இது பண்ணணும்னு நினைப்பாரு, ஒரு பண்ணையார் மாதிரி. அது வி கே ராமசாமி அந்த கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. அப்புறம் இன்னொரு மைனர் மாதிரி ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான். அவன் ஒருத்தன் இதே மாதிரி டார்ச்சரை கொடுப்பான். ஒரு கோயில் பூசாரி ஒருத்தன் டார்ச்சரை கொடுப்பான். இந்த கோயில் பூசாரி சீனில் தான் வந்து வரும் இது நம்ம வழக்கமான இது, நம்ம அந்த ரொம்ப பிரபலமான அந்த ஒரு சீன், அம்பாள் என்றைக்கடா பேசினாள் அப்படின்னு ஒரு டயலாக் வருமே, கோயில் கொடியவரின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்று தான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பூசாரியை தாக்கி அந்த சீன்லாம் வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா பண்டரி பாய் வந்து இவங்களோட இவரோட லவ்வராக வருவாங்க. அதில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படின்னா, ஸோ அதில் ஒரு டயலாக் வரும். பண்டரி பாய் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா விட்டுட்டு நீங்கள் ஏன் உங்கள் அண்ணன் கூட இருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சீன் வரும். என் தந்தைக்கும் அண்ணாவுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் அப்படின்னு அப்படின்னு அதில் ஒரு டயலாக் வரும். ஏன்னா அப்போதான் வந்து அண்ணா வந்து தந்தை பெரியார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த காலம். அதனால அதை சொல்றதுக்காக இவங்க வந்து இவரை அண்ணா அப்படின்னே சொல்லி, என் அண்ணனுக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, எங்க அண்ணாவுக்கும் அப்படின்னே சொல்லி அந்த டயலாக் வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான விஷயமா இருக்கும். அண்ணா எங்க போயிருக்காருன்னா, ஏதோ ஒரு ஊர் சொல்லி அங்க திராவிடர் கழக மாநாடு நடக்குது, அங்க மாநாட்டுக்கு போயிருக்காரு. நேராக ஓப்பனாகவே டைலாக் வச்சிருப்பாரு. எனக்கெல்லாம் ஆச்சரியம் என்னன்னா, அந்த படத்துக்கு எப்படி சென்சார் வாங்கினாரு கலைஞர். ஏன்னா எல்லா வசனங்களும் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஆஹ், திராவிட கருத்தியலை நேராக பேசக்கூடியதாகவே வரும். அதுலேயும் பாருங்க, அந்த பெண் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சாயங்காலமாக எங்கே போயிருந்தீங்க அப்படின்னா, மாலை நேரம் அல்லவா, ச சற்று படகு ச சவாரி செய்து விட்டு பூங்காவில் உலாவி விட்டு வருகிறேன் அப்படின்னு டைலாக் வரும். அதாவது அந்த காலத்திலேயே வந்து ஒரு பெண் வந்து தனிமையாக தனியாகவும் தைரியமாகவும் ரெக்ரியேஷனாக ஒரு பா படகுல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்க்கில் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் டயலாக் வச்சுருப்பாங்க. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. நம்ம தோழர் மதிமாறன் பேசின ஒரு வீடியோ இருக்குது, நேரம் கிடைக்கக்கூடிய நண்பர்கள் பாருங்க. பராசக்தி மதிமாறன் அப்படின்னு நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, அந்த வீடியோ வந்துடும். கிட்டத்தட்ட நான் சொன்னதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன். அவர் வந்து வரி வரி வரிக்கு வரி வரி வரியாக பிரித்து ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பார் அந்த வீடியோவில். ஒவ்வொரு டயலாக்குக்கும் என்ன இன்னொரு மீனிங் இருக்குது, எப்படி வேற ஒரு கோணம் இருக்குது, எப்படி இதை கட்டமைச்சாரு, எதெல்லாம் பண்ணாருன்னு மாற்றி அவர் அவரோட பாணியில் அழகாக ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. அதையும் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் பராசக்தின்ற ஒரு படம் வந்து அந்த காலத்தில் ஏன் அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது அப்படிங்கிறதுக்கு அந்த கலைஞரின் திரைக்கதை தான் அதில் முக்கிய காரணம். அதில் அதே போலவே அந்த கோர்ட்டு சீனு, அதே அந்த கோர்ட் சீனில் வந்து நீ தற்கொலைக்கு முயற்சி செஞ்ச, குழந்தைய கொல்ல முயற்சி செஞ்சேன்னு கல்யாணிக்கு தண்டனை கொடுக்கலான்னு நினைப்பாங்க. அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய நீதிபதியா யார் வந்திருப்பாருன்னா கல்யாணியோட அண்ணன், பெரிய அண்ணன் தான் வந்திருப்பாரு. அந்த நேரத்தில் குழந்தை கிடைச்சிரும். பன்னீர் பாய் தான் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொண்டு வந்து இந்த பாருங்க அந்த குழந்தையெல்லாம் சாகலை அப்படின்னு கொடுத்த உடனே கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. டிஸ்மிஸ் பண்ண உடனே அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்ற மாதிரி படம் முடியும். அதுலேயும் அந்த கடைசியில் கூட ரொம்ப அருமையான ஒரு டயலாக் வரும். அப்போ அடுத்தது என்ன, திருமணம் தானே, குழந்தை பிறந்தால் என்ன பேர் வைப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆண் குழந்தையாக இருந்தால் பன்னீர்செல்வம், பெண் குழந்தையாக இருந்தால் மணியம்மை, வேறு என்ன பெயர் இருக்கிறது அப்படின்னு அதில் ஒரு டைலாக். அதை போக அப்போ திருமணத்தை எங்கே வச்சு செய்யலான்னு, எங்கே வச்சு செய்யறது என்ன இருக்கு, திருமணத்துக்கு என்ன தேவை, பொண்ணு மாப்பிள்ளை, ரெண்டு மாலை, ஒரு பேச்சாளர், இந்த மூன்று இருந்தால் போதாதா, உடனடியாக திருமணத்தை நடத்தி விடலாமே அப்படிம்பாங்க. உண்மை அதுதாங்க. ஒரு கல்யாணத்துக்கு லட்சக்கணக்காக செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. கல்யாணத்துக்கு என்ன தேவை, பொண்ணு மாப்பிள்ளையும் ரெண்டு மாலையும் தான் தேவை, வேற ஒண்ணுமே தேவையில்லை. மாலையை மாத்திக்கிட்டாங்கன்னு ஒருத்தர் சாட்சி கையெழுத்து போட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு கல்யாணம். இதுக்கு மேலே க கல்யாணத்துக்கு என்ன செலவு இருக்கு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே கலைஞர் வந்து திரைப்படத்துல சொல்லியிருப்பாரு. இந்த படம் பார்த்த நண்பர்களும் சரி, பார்க்காத நண்பர்கள் யூடியூப்லேயே படம் அவைலபிளாக இருக்கு, பாருங்க. பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.